நம்ம எல்லாத்துக்கும் பதிலா இருக்கிறதுனால அவங்க கேள்வியா இருக்காங்க. நாம கேள்வியா இருந்தோம்னா யார்கிட்டயும் பதில் இல்ல. வாழணுங்கிறத விட சுய மரியாதையோட வாழணுங்கிறது முக்கியம் இல்லையா? எல்லாருக்காகவும் வாழறது ஒரு பொண்ணுக்கு இயல்பான குணம்தான். ஆனா உனக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்கு. உனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி வேணும். நீ ஒன்ன தொலைச்சேன்னா உனக்கு முன்னாடி உன் கனவும் தொலைஞ்சு போகும். நீ அது இல்ல. Your dream is your signature. உன்னால முடியும், நிச்சயம் முடியும். ஒரு பொண்ணு எது செய்யலாம்னு அஞ்சு இருக்கு, எதை செய்யக்கூடாதுன்னு ஐம்பது இருக்கு. எல்லாருக்கும் பிடிச்ச அந்த அஞ்சு நம்ம செய்யலாம். ஆனா நமக்கு பிடிச்ச அந்த ஐம்பது நம்ம செய்யக்கூடாது. அவ்வளவுதான், சிம்பிள். ஒரு பொண்ணோட லைஃப்.
வாடி ராசாத்தி, வாடி ராசாத்தி, உன்னை நீயே காப்பாத்தி. வாடி ராசாத்தி.